அழக, அவங்கட கவர்ச்சிய, அவங்கட வசீகரிப்ப அடுத்த ஆட்களுக்கு காட்ட இயலாது. வலா யுப்தீன ஜீனத்தஹுன், அவங்கட அழக வேற யாருக்கும் காண்பிக்க கூடாது. அன்புக்குரிய சகோதரர், இது மாதிரி செயற்பாடுகளை பார்க்கிறோம். பெண்கள் தனது தலையை விரிகோலமாக அடுத்த அந்நிய ஆண்கள் பார்ப்பதற்காக வேண்டி என்றே நடமாடுகிறார்கள் என்றால் யார் இந்த பெண்மணிகளுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுப்பது? கீழால் இருக்கிற பெண்களோடு மோசமான நடத்தையில் ஈடுபடுகிறார்கள். முதல் காரணம் என்னவென்று தெரியுமா? இந்த பெண் இந்த பெண் கவர்ச்சியை எல்லா இடமும் காட்டுவது சகோதரர்களே. சில நேரம் அது சரியோ பிழையோ என்று தெரியல, சின்ன பிள்ளைகளை எங்கட பெண்மணிகள் அலங்கரிக்கிற அலங்கரிப்பிக்கிறே குமரி தோத்து பீத்துருவார். இப்ப ஐத விளைவு என்ன? வயது முதிர்ந்த முடி பழுத்த அவர்களை கூட விட்டு வைக்கல, கையை வச்சிடுறாங்க.